அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். சஸ்பென்ஸ், சர்ப்ரைஸ், ஷாக்குன்னு சமகால அரசியல் கூடுதல் பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்குங்க. எல்லாமே எடப்பாடி, amitshah மீட்டு, இன்னொரு பக்கம் TTV Dinakaran, அப்புறம் mkstalin, அதே சமாச்சாரங்கள் தான். இதுல TTV Dinakaran இப்ப எடப்பாடியோட பயங்கரமா ஃபைட் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு 3 விஷயங்களை வச்சு அவரு சிவியரா தீவிரமா காய் நகர்த்திக்கிட்டு இருக்காரு. இதுதான் எடப்பாடியுடைய டவுட்டா இருக்கு. இதெல்லாவற்றையும் அவாய்ட் பண்ணிக்கிட்டா நல்லது அப்படின்னு சில பல கோரிக்கைகளையும் amitshah கிட்டையும் அவர் வச்சிருக்காரு அப்படின்னு பல தகவல்கள் வட்டம் அடிச்சிட்டு இருக்கு. இதுல TTV Dinakaran டிசம்பர்ல நல்ல செய்தி வரும் அப்படின்னு புதிய ஒரு சஸ்பென்ஸையும் வச்சிருக்காருங்க. என்ன நடந்துட்டு இருக்கு? அதே நேரத்துல இந்த பக்கம் பார்த்தோம்னா மிஷன் 40 அப்படின்னு ஒன்ன தீவிரமா முன்னெடுக்கிறாங்க உதயநிதி ஸ்டாலினை வச்சு. அதே நேரத்துல ஸ்டாலினுக்கும் தலைவலி கொடுக்கக்கூடிய ஒரு 100 தொகுதிகள் இருக்கு அப்படின்னா அறிவாலயமும் பரபரபரன்னு இருந்துட்டு இருக்குங்க. இந்த பரபரப்பு பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம்.
மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
ரஷ்ய எழுத்தாளர் ஆண்டன் செக்கோவின் பேச்சாளர், மாப்பிள்ளையும் அப்பாவும், ராஜதந்திரி, முதல் வகுப்பு பயணிகள் உள்ளிட்ட சிறந்த கதைகள் இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் vikatan பிளேயில். இப்போவே vikatan ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. செக்கோவ் கதைகளை கேளுங்க.
நல்ல செய்தி வரும். டார்கெட் எடப்பாடி, டெல்லிக்கு சிக்னல், டிடிவியின் டிசம்பர் வெடி. அமமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு TTV Dinakaran தொடக்கத்திலேயே இவர் முன்ன திரு Annamalai தலைவராக இருந்த வரைக்கும் கூட்டணியை சூப்பராக பார்த்துக்கிட்டாரு. ஆனால் புதிதாக திரு நயினார் நாகேந்திரன் கூட்டணி இது பாஜக தலைவரான பிறகு கூட்டணியை சரியா அவர் பார்க்கல அப்படின்னு அட்டாக் பண்ணாரு. அடுத்து கூட்டணியை விட்டு வெளியேறினாரு. அதற்கு அடுத்து மூன்றாவதாக பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக இல்லைன்னா மீண்டும் கூட்டணியில சேர்வது குறித்து யோசிக்கலாம் அப்படின்னு மூணாவது வெடியை போட்டிருந்தாரு. இப்படி நான் ஸ்டாப் அட்டாக்கு. இதற்கு தான் அதிமுக பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி TTV Dinakaran 2011 அம்மா கட்சியை விட்டு நீக்கினவங்க பாருங்க அப்படின்னு அந்த லிஸ்டெல்லாம் காமிச்சு ப்ரெஸ்லையும் அவரு பேசியிருந்தாருங்க. இதற்கு தான் உடனடியாக TTV Dinakaran அவரோ, ஏங்க கடந்த 2011ஆம் ஆண்டுல அம்மா என்னை நீக்கினது ஊர் உலகத்துக்கே தெரியுங்க, இவர் ஏதோ புதுசா வந்து இப்ப சொல்லிட்டு இருக்காரு, 10 ஆண்டுகளா நான் டச்சில் இல்லாம இருந்தா அம்மா மறைவுக்கு பிறகு திருமதி VK sasikala அவங்க பொதுச் செயலாளர் ஆனாங்க, அவங்க தான் பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்குனது, நாங்கள்லாம் சேர்ந்துதான் அவருக்கான இந்த பவரே கொடுத்தோம், தனிப்பட்ட வகையில் எனக்கு எந்த விதமான பதவி ஆசையும் கிடையாது, இவர் சொல்றாரு 4 ஆண்டுகள் பாஜக ஆட்சியை காப்பாத்தினதுன்னு, அப்படி இல்லை அதிமுக எம்எல்ஏக்கள் தான் இவரை வந்து காப்பாத்தினாங்க, அங்க கூவத்தூர்ல என்னெல்லாம் நடந்ததுன்னு எங்களுக்குமே தெரியும், இவருடைய பேரே குறிப்பிடாம தான் கையெழுத்து வாங்கினாரு அப்படின்னு நான் ஸ்டாப் அட்டாக்குங்க. முக்கியமா இப்ப கூட நாங்க சொல்றது பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர் இல்லைன்னா நாங்க கூட்டணியில இணைவது குறித்து பரிசீலிப்போம். இடையிலேயே நாங்க செப்டம்பர் 9ஆம் தேதி டெல்லிக்கு போறதா இருந்தது.
திரு அண்ணாமலையும் நானும் போயிட்டு சந்திக்கிறதா இருந்தது உள்துறை அமைச்சர் திரு amitshah. ஆனா குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் இருந்ததால அது தள்ளி போயிடுச்சு. அண்ணாமலை அவரு தொடர்ந்து பேசிட்டு தான் இருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் டிசம்பர்ல ஒரு நல்ல செய்தி வருங்க, அதை மட்டும்தான் இப்போதைக்கு சொல்ல முடியும் அப்படின்னு ஒரு சஸ்பென்ஸ் வச்சு தன்னுடைய பேட்டியை முடிச்சிருக்காரு திரு TTV Dinakaran. சரி, அவருடைய காய் நகர்த்தல்கள் தான் என்னங்க அப்படின்னு விசாரிச்சு பார்த்தோம்னா, கடந்த 2021ஆம் ஆண்டில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் டிடிவி தினகரனை கூட்டணியில சேர்த்துக்காததாலேயே கிட்டத்தட்ட அதிமுக பாஜக கூட்டணி ஒரு 20-25 தொகுதிகளை இழந்தாங்க. சரி, அவரை சேர்த்திருந்தா மட்டும் இந்த கூட்டணி ஆட்சியை தக்க வச்சிருக்குமா அப்படின்னு சொன்னா அப்படி சொல்ல வரல. ஆனாலும் சேர்த்திருந்தால் மெஜாரிட்டி திமுக ஆட்சி என்பது மாறி மைனாரிட்டி திமுக ஆட்சியாக அது மாறி இருக்கும். அப்ப இன்னமும் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இறங்கி அடிக்க நிறைய ஸ்பேஸ் கிடைச்சிருந்திருக்கும். அவங்களும் பலகீனமா மாறியிருப்பாங்க. 2006 இப்படிதான் மைனாரிட்டி திமுக அரசாங்கமாக இருந்தாங்க. அம்மா இதை சொல்லியே தான் அப்போதைய முதலமைச்சர் மறைந்த திரு கலைஞர் மு கருணாநிதி அவர்களுடைய ஆட்சிக்கு குடைச்சல்களையும் கொடுத்தாங்க. அப்படி ஒரு வாய்ப்பை பழனிசாமி தவற விட்டாரு. காரணம் அவருடைய சுயநலம். இரண்டாவது, 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துல கூட்டணியில அதுக்கு முன்னாடி திடீர்னு கூட்டணியில இல்லைன்னு சொல்லிட்டாரு. அப்ப அதிமுக பாஜக கூட்டணி இருந்திருந்தா இந்நேரம் இங்க ஒரு 8ல இருந்து 11 எம்பிக்கள் வரை தமிழ்நாட்டுல வெற்றி அடைஞ்சிருக்க முடியும். அப்படி கூட்டணி இல்லாததால தான் இன்னைக்கு பாஜகவும் மைனாரிட்டி ஆட்சியை நடத்த வேண்டியதா இருக்கு மற்ற கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவோடு. அதிமுக இருந்திருந்தா இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்காது. தமிழ்நாட்டிலும் நிறைய எம்பிக்கள் கிடைச்சிருப்பாங்க. அது 2026க்கும் உதவியா இருக்கும், 29க்கும் உதவியா இருந்திருக்கும். இங்க இந்த வாய்ப்பு பறி போனதுக்கு காரணமும் பழனிசாமி தான். இப்ப மீண்டும் 2026 அவருடைய சுயநலத்தினால இந்த கூட்டணியை, மெகா கூட்டணியை கெடுத்துக்கிட்டு இருக்காரு. அவருக்கு சப்போர்ட்டிவாக நயினார் நாகேந்திரன் அவர்களும் இருக்காரு அப்படின்னு நான் ஸ்டாப்பாக இந்த தகவல்களை தன்னுடைய சோர்சஸ் மூலமாக டெல்லிக்கு பதிய வச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. டெல்லியில சமீபத்தில் உள்துறை அமைச்சர் திரு amitshah இப்ப எடப்பாடி அவர்களை கூப்பிட்டு பேசினார் இல்லையா, அந்த கான்வர்சேஷன்லயும் இது விஷயமாகவும் பேசப்பட்டிருக்கு அப்படின்னு தகவல்கள் வருது. நேற்றைய காணொலியிலையும் பதிவு செஞ்சிருக்கோம். ஸோ இதெல்லாம் வச்சுதான் ஒருங்கிணைந்த அதிமுக பலமான கூட்டணி என்கிற அந்த கருத்தில நோக்கி தள்ளி கொண்டிருக்கிறார் TTV Dinakaran. இப்படி ஒரு கேமை ஆடுறாரு. இதுல பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் வேணும்னா என்டிஏ கூட்டணியின் மூலமாக பாஜக கோட்டாவில் அவங்க சீட்டுகளை பெற்றுக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் அவர் இறங்கி வராரு. அப்ப இதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டா பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக இருப்பாரு. அப்ப இவர் இப்படி இறங்கி வர்றது அவருடைய பலகீனத்தை காட்டுது. இந்த இடத்துல அவரை லீடு எடுக்க விடக்கூடாது.
இதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டா அவரே தான் முதலமைச்சர் வேட்பாளராக இருப்பாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் முதலமைச்சர் வேட்பாளராக இருந்தால் நாங்கள் இந்த கூட்டணியில இணைய மாட்டோம் அப்படின்னு அதை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு இந்த யுத்தத்தை இன்னும் லைம் லைட்லேயே வச்சுட்டு இருக்காரு TTV Dinakaran அப்படிங்கிறாங்க இந்த பின்னணிகளை நன்கறிஞ்ச அரசியல் விமர்சகர்கள். சரிங்க, அப்ப அந்த டிசம்பர் நல்ல செய்தி என்னங்க அப்படின்னு விசாரிச்சோம்னா ஒன்றும் இல்லைங்க, இப்படி நெருக்கடிகளை கொடுத்து கொண்டே இருப்பது, அதன் மூலமாக இங்க என்டிஏ கூட்டணியில கூடுதல் பலன்கள் கிடைக்கலாம். அப்படியே இல்லைனாலும் இன்னொரு பக்கம் தவெக இருக்காங்க, தவெகவோடு நெருங்க கூடுதல் ஆர்வத்தையும் காட்டிட்டு இருக்காங்க. முக்கியமா தவெகவுடைய தலைவர் திரு vijay அவரு சுற்றுப்பயணத்தெல்லாம் டிசம்பர்ல தான் நிறைவு செய்கிறாரு. அதுக்கப்புறம் தான் அலைன்ஸ் குறித்து தீவிரமான அடுத்த கட்டத்தை எடுத்து வைக்க போறாங்க. ஸோ இது ரெண்டுமே சரியா வரும் அப்படின்னு கணக்கு போட்டு தான் டிசம்பர் நல்ல செய்தி அப்படின்னு அவர் வெளிப்படுத்துறாருங்கிறாங்க அமமுகவில் இருக்கக்கூடிய டிடிவிக்கு நெருக்கமானவர்கள். TTV பின்னால் Annamalai வலுவான டவுட், அவாய்ட் பண்ணிக்கோங்க amitshah ஜி, எடப்பாடி வைத்த கோரிக்கை. என்டிஏ கூட்டணி சுமூகமா சூப்பரா டார்கெட் நோக்கி போயிட்டு இருந்தது. ஆனா உள்ள புகுந்து குட்டையை குழப்பி கொண்டு இருப்பது திரு TTV Dinakaran தான். அவர் பின்னாடி இருந்து இப்ப எடப்பாடி அவர்களை அட்டாக் பண்றாரு இல்லையா, பின்னாடி இருந்து அவருக்கு சப்போர்ட் பண்றது முன்னாள் பாஜக தலைவரான திரு Annamalai தான் அப்படின்னு வலுவா டவுட் படுறாங்க அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி அவர்களுடைய டீம்ங்க. அது மட்டும் இல்லாம TTV Dinakaran இப்படி தொடர்ந்து பேசி கொண்டிருப்பது இன்னொரு பக்கம் திமுகவுக்கு தான் லாபமா மாறும், திமுகவும் பின்னணியில இருக்கு அப்படின்னு நாங்க டவுட் படுறோம் அப்படிங்கிறதையும் உள்துறை அமைச்சர் திரு amitshah அவர்கள்கிட்டையும் பகிர்ந்திருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னதாக முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம் அவரு முதலமைச்சர் திரு mkstalin 2-3 முறை அவர் வந்து சந்தித்து அதுக்கப்புறம் தான் இந்த அட்டாக் அரசியல் கூட்டணியை விட்டு வெளியேறியது. பல்வேறு காட்சிகள் வேணும்னே dmk கை கொடுத்துக்கிட்டு நம்முடைய என்டிஏக்கு எதிராகவே செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க TTV, ops போன்றவர்கள். பின்னாடி இருந்து சப்போர்ட்டா இருக்கிறது Annamalai, இந்த மூவர் கூட்டணி தான் அப்படின்னு இந்த புகார்களையும் டெல்லியில வாசிச்சிருக்காங்க எடப்பாடி அவர்களுடைய டீம்ங்க. அப்புறம் amitshah அவர்களை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு அதிக அளவிலான தொகுதிகளை பெறணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நோக்கம். ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் ஒவ்வொரு தொகுதி அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு 50க்கும் மேற்பட்ட தொகுதிகள் லிஸ்ட் போட்டிருக்காங்க பாஜக. அவ்வளோ தொகுதிகள்லாம் கொடுக்கக்கூடிய நிலையில அதிமுக இல்லை. தொடக்கத்துல எடப்பாடி அவருடைய மனநிலையை பொறுத்த வரைக்கும் போன தேர்தல் போலவே 20 தொகுதியில பாஜக கொடுத்து கூட்டணியை அப்படியே ஸ்மூத்தா கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான். ஆனாலும் அந்த 20 வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாதுன்னு தான் பல்வேறு ஆட்டத்தையும் அங்கே டெல்லியும் ஆட தொடங்கியிருக்காங்க. அதனால கொஞ்சம் கூடுதலாக ஒரு 25 அதுல இருந்து ஒரு 30க்குள்ளார அப்படிங்கிறதான் எடப்பாடி அவர்களுடைய மனநிலையா இருக்குங்கிறாங்க. இப்ப ஒருவேளை என்டிஏ கூட்டணிக்குள்ளார பாஜக கோட்டாவில் இவர் TTV Dinakaran, OPS, திருமதி VK sasikala, இப்படி பலரும் அவங்கெல்லாம் வந்தா கொஞ்சம் கூடுதலா ஒரு 35ல இருந்து ஒரு 40 தொகுதிகள் வரை கொடுக்கலாம். அதுல இருந்து OPS TTVக்கு பாஜக பிரிச்சு கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கும் எடப்பாடி வந்திருக்காரு. ஓஹோ அப்படியா, இதுவே எங்களுக்கு ரொம்ப குறைவுங்க அப்படின்னு கேமை இன்னும் விடாம இழுத்து பிடிச்சிக்கிட்டே இருக்கு டெல்லி. அதுக்கு தொடர்ந்து வாய்ப்புகளை கொடுத்துக்கிட்டே இருக்காரு TTV Dinakaran. இதற்கிடையில ஒரு பக்கம் முன்னாள் அமைச்சரான திரு sengottaiyan அவருமே கெடு விதிச்சுக்கிட்டு அப்பப்ப இங்க ஓபிஎஸ்ட ஃபோன் பேசுறேன்னு பேசிக்கிட்டு சில குடைச்சல்களை கொடுத்துட்டு இருக்காரு. இப்படி ஒவ்வொருத்தரும் கட்சிக்குள்ளார இருந்து கிளம்பிட்டே இருந்தா அது கட்சிக்கும் நல்லதில்லை, கூட்டணிக்கும் நல்லதில்லை. இப்படி யார் வந்தாலும் நீங்க தயவு செய்து அவங்கள ஸ்கிப் பண்ணுங்க, அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு கோரிக்கையும் தட்டி விட்டுருக்காரு டெல்லிக்கு எடப்பாடிங்கிறாங்க. இந்த பின்னணிகளை நன்கறிந்த மேற்கு மாவட்ட ரத்தத்தின் ரத்தங்கள். உதயநிதிக்கு 40 தொகுதிகள், ஆனாலும் தலைவலி கொடுக்கும் 100 தொகுதிகள். டார்கெட் 200, இதுதான் திமுகவுடைய ஒரே இலக்குங்க. ஆனாலும் முதலமைச்சரும் திமுகவுடைய தலைவருமான திரு mkstalin இந்த டார்கெட்டை லேசில் அடைந்து விட முடியாது. அந்த அளவுக்கு நெருக்கடிகளும் இல்லாம இல்லைங்க. முக்கியமாக மேற்கு மண்டலம் வீக்கா இருக்கு. அதை பலப்படுத்தக்கூடிய வேலைகளை கடந்த 2 ஆண்டுகளாகவே தீவிரமா செஞ்சுட்டு இருக்காங்க. பல்வேறு திட்டங்களை கொண்டு போறது, துணை முதலமைச்சரும் அடிக்கடி அங்க போறது, குறிப்பா முன்னாள் அமைச்சரான திரு செந்தில் பாலாஜி அவர்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்சிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி இப்ப கரூர்ல முப்பெரும் விழாவையும் நடத்தி முடிச்சிருக்காங்க. அதை சூப்பரா நடத்திட்டதா குறிப்பா செந்தில் பாலாஜி நல்லா நடத்தியிருக்காரு அப்படின்னு ஏராளமான பாராட்டுகள் அந்த மேடையில முதலமைச்சர் வாசிச்சதை பார்த்தாலே புரிஞ்சிருக்க முடியும். இப்படி சில விஷயங்களை சரி பண்றாங்க. ஆனாலும் கூட இன்னொரு பக்கம் எதிர்கட்சி தலைவரான திரு எடப்பாடி என்னங்க இப்ப அப்படி இப்படின்னு செந்தில் பாலாஜியை பாராட்டுறாரு, ஆனா அதே mkstalin சில ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி பாராட்டியிருக்காரு பாருங்க அப்படின்னு சர்க்காசமாக அப்ப எதிர்கட்சியாக இருந்தப்ப செந்தில் பாலாஜியை கடுமையாக அட்டாக் செஞ்ச mkstalin ஸ்பீச்சை பிரஸ் மீட்ல காட்டியிருக்காரு. என்னங்க இதை சொல்றது அப்படின்னு அவருடைய ட்ரேட்மார்க் சிரிப்போடு அட்டாக் பண்றாரு. இப்படி ஒரு நெருக்கடி இருக்கு. இன்னொரு பக்கம் செந்தில் பாலாஜி அவருக்கே அதிக அளவுல முக்கியத்துவம் கொடுக்குறீங்களே அப்படின்னு பல்வேறு சீனியர் அமைச்சர்களும் அப்படியே கடுகடுகடுன்னு அப்படியே முணுமுணுப்புலயே இருந்துகிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம். அடுத்து கூட்டணி கணக்குகள், போன தடவை மாதிரி 173 தொகுதிகளில் திமுக போட்டியிட்டு 61 தொகுதிகளை கூட்டணிக்கும் போன முறை ஒதுக்குனாங்க. இதுல 15 தொகுதிகளில் உதயசூரியன் சின்னத்துல கூட்டணி கட்சியினரும் போட்டியிட்டாங்க. ஆனா இப்ப அப்படிலாம் இல்லைங்க. மதிமுகவே போன முறை உதயசூரியன் சின்னம், இந்த முறை எங்களுக்கு தனி சின்னம் வேணும் அப்படின்னு கேட்க தொடங்கியிருக்காங்க. இது மாதிரி பல்வேறு கூட்டணி கட்சியினரும் அதிக தொகுதிகளை எதிர்பார்க்கிறாங்க. ஸோ இப்ப கிட்டத்தட்ட ஒரு 80 தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சில ஆலோசனைகள் ஓடிக்கொண்டிருக்கு. இதற்குள்ளார புதிதாக கூட்டணிக்குள் தேமுதிக ஐக்கியமானாலும் ஆச்சரியப்படுவதற்கில்ல. அடுத்து உட்கட்சிக்குள்ளாரியே தொகுதியை பிரிக்க தொடங்கியிருக்காங்க. ஓப்பனாகவே சொல்றோமே, துணை முதலமைச்சரும் இளைஞரணி செயலாளருமான திரு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய கோட்டாவில் 40 தொகுதிகள் ஒதுக்கலாம் அப்படின்னு தகவல்கள் வருதுங்க. ஏன் 40 தொகுதிகளை எதிர்பார்க்கிறாரு அப்படிங்கிற பின்னணிகளை போன சனிக்கிழமை காணொலியில விரிவாகவே நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். ஒரு சிறு நினைவூட்டல், அதை பார்த்தா புரிஞ்சுக்கலாம். திரு vijay, திரு சீமான், திரு உதயநிதி அப்படின்னு மும்முனை போட்டி நடக்குதுன்னு அந்த காணொலியில பதிவு செஞ்சிருக்கோம். சரி, பேக் டு கரண்ட் காணொலி. இதுல உதயநிதிக்கு அப்படின்னு தனியாக ஒரு விசுவாசமான ஒரு கூட்டத்தை உருவாக்கணும். தேர்தலுக்கு பின்னாடி எந்த மாதிரியான ஒரு நிலைமை நிலவினாலும் உதயநிதிக்குன்னு தனியான ஒரு ஆதரவாளர்கள் கூட்டம் இருக்கணும். அதுல நாடாளுமன்ற உறுப்பினர்கள், எம்எல்ஏக்கள், அப்புறம் கட்சியில முக்கியமான பொறுப்புல இருக்கிறவங்க, மாவட்ட செயலாளர்கள், இப்படி எல்லா பக்கமும் அவருக்கான ஒரு கூட்டம் இருக்கணும். அதுதான் உதயநிதியுடைய அரசியல் எதிர்காலத்துக்கும் உதவிகரமா இருக்கும் அப்படின்னு பக்காவா திட்டமிட்டு தான் இதை நோக்கியும் பயணத்தை தீவிரப்படுத்தியிருக்காரு திரு மு.க. ஸ்டாலின்ங்க. அந்த வகையில தான் தொகுதி பட்டியலையும் எடுத்திருக்காங்க. இப்ப தென் தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டோம்னா 10 தொகுதிகள், டெல்டா மாவட்டங்களில் 5 தொகுதிகள், மேற்கு மண்டலத்தில் ஒரு 5 தொகுதிகள், அப்புறம் வட மாவட்டங்களில் ஒரு 10 தொகுதிகள், சென்னை சுற்று வட்டார மாவட்டங்களில் ஒரு 10 தொகுதிகள் அப்படின்னு ஒரு 40 தொகுதிகள் பட்டியல் எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட 70 தொகுதிகள் பட்டியல் எடுத்து அதற்குள்ளார இந்த 40 கட்டாயம் அப்படின்னு ஒரு லிஸ்ட் போட்டு வச்சிருக்காங்க. இப்போ உதாரணமா சொல்லணும்னா உசிலம்பட்டி, ராமநாதபுரம், மன்னார்குடி, மதுரை மேற்கு, இன்னொரு பக்கம் தஞ்சாவூர், சென்னை எடுத்துக்கிட்டோம்னா வேளச்சேரி, அப்புறம் பெரம்பூர், இப்படி பரவலாக இந்த லிஸ்ட் எடுத்திருக்காங்க. இதில் யார் யார் வேட்பாளராக போட்டியிடலாம் அப்படின்னா இன்னொரு பக்கம் அந்த இளைஞரணி, மாணவரணி இப்படியான ஒரு லிஸ்ட்டும் தயாரிக்கப்பட்டு கொண்டிருக்கு. அதுலேருந்து ஃபைனல் லிஸ்ட்டை பார்ப்பாங்க. இதுதான் ஒரு ரொட்டீனாக போயிட்டு இருக்குங்க. இதில் முக்கியமாக சேலம் மாவட்டம் எடுத்துக்கிட்டோம்னா வீரபாண்டி தொகுதி, அப்புறம் மேற்கு தொகுதி, சில தொகுதிகளையும் கவனிச்சுட்டு தான் இருக்காங்க. இங்கெல்லாம் கூடுதலாக களத்தில் இறங்கி வேலை பார்ப்பது, இங்கெல்லாம் கூடுதலாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் ஃபோக்கஸ் செய்து அடிக்கடி இங்கே விசிட் பண்ணி இந்த தொகுதிக்காக குரல் கொடுப்பது, இவை எல்லாமே 2026 தேர்தலில் வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு கணக்கு போடுறாங்க. ஆனாலும் சீனியர்கள் கிட்ட இருந்து கட்சிக்காக நிறைய செலவு பண்ணியிருக்கோம், 10 ஆண்டு எதிர்கட்சியாக இருந்தப்பவும் அதிக அளவில் செலவு செஞ்சது நாங்கள் தான். ஆனால் இன்னைக்கு திடீர்னு இளம் பட்டாளத்துக்கு அதிக வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றதெல்லாம் அவங்க எங்களுக்கு அந்த அளவுக்கு மதிப்பும் கொடுக்கறது இல்லையே அப்படின்னும் முணுமுணுப்புகளும் வந்த வண்ணம் இருக்கு. ஆனால் உண்மையில மாணவரணி, இளைஞரணிலாம் திரு விஜய்க்கு தான் நன்றி சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அங்க மதுரை, திருச்சி, விக்கிரவாண்டின்னு அவங்க சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள அங்க இளைஞர் பட்டாளம் அதிகரிக்க அதிகரிக்க இங்க திமுகலையும் இளைஞர்களுக்கு வாய்ப்பும் அதிகம் கொடுக்கணும் அப்படின்னு யோசிக்க தொடங்கியிருக்காங்க. இப்படியாகத்தான் திமுகக்குள்ளாரியும் தேர்தலை ஒட்டி பல திட்டங்களை மாத்தி மாத்தி வகுத்தபடியே இருந்துட்டு இருக்காங்க. அதுல குறிப்பா சுமார் 100 தொகுதிகளுக்கு மேல திமுகவில் கோஷ்டி பூசல்கள் இருக்கு. இதை சரி பண்றதே பெரிய விஷயமா இருக்கு. இதை சரி பண்ணா மட்டும்தான் வெற்றி நிச்சயம் அப்படின்னு உளவுத்துறையும் ரிப்போர்ட் கொடுத்திருக்கு அறிவாலய தலைமைக்கு. இந்த பின்னணிகளை செய்தியாளர் துரைராஜ் குணசேகரன் அவருமே ஜூவில எழுதியிருக்காரு. கூடுதல் விஷயங்களும் அதில் பதிவும் பண்ணியிருக்காங்க. ஸோ முதலமைச்சர் mkstalin அவருக்கும் ஏராளமான குடைச்சல்கள், நெருக்கடிகள் இருக்கு. அதிமுக, திமுக, பாஜக, அமமுக அப்படின்னு எல்லா பக்கமும் அதிகாரத்தை நோக்கி அடிச்சுக்கிறாங்க. அது ஒன்று தாங்க இந்த கொற்ற மழையிலையும் வாக்காள பெருமக்களுக்கு கூடுதல் உஷ்ணத்தையும் கொடுத்தபடி இருக்கு. நல்லா தான் இருக்கு அப்படின்னு கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
ரஷ்ய எழுத்தாளர் ஆண்டன் செக்கோவின் பேச்சாளர், மாப்பிள்ளையும் அப்பாவும், ராஜதந்திரி, முதல் வகுப்பு பயணிகள் உள்ளிட்ட சிறந்த கதைகள் இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் vikatan பிளேயில். இப்போவே vikatan ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. செக்கோவ் கதைகளை கேளுங்க.